எங்கள் விஜயகாந்த கேப்டன் அவர் அண்ணன் சொன்னதுனால எங்களுக்கும் அவர் தம்பி தான்னாங்க. அதுக்கப்புறம் சீமான் ஃபோன் பண்ணியிருக்காரு ஹேமலதாவுக்கு, இவங்க பிரேமலதாவுக்கு. என்ன மேடம், அவர் வந்து விஜயகாந்த் உடம்பு நல்லா சரியில்லாமல் இருக்கும்போது வந்து பார்த்தாரா, நீங்கள் என்ன அவரை போய் தம்பி தான் சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னு. ஆமாம் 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 ஆமான்ட்டு அறிக்கை விட்டாங்க. அன்னைக்கு விஜயகாந்த் உடம்பு சரியில்லாத போதெல்லாம் அவருக்கு அண்ணன் தெரியலையா, இப்போ மட்டும்தான் அண்ணன் தெரியுதா அப்படிங்கிறாங்க.
சரிங்களா? அதே மாதிரி சகோதரர் சீமான் சொல்லியிருக்காரு, ஏன் இப்போ வாய்ஸ் கொடுக்குறீங்க, தலைவர் கேப்டன் கட்சி ஆரம்பிச்சாரு அப்பெல்லாம் சொல்ல, ஒரு உடல் நலம் சரியில்லாதப்போ அப்பெல்லாம் சொல்லாதவர் ஏன் இப்போ கேப்டனை வந்து அண்ணன் விஜயகாந்த்னு சொல்றாரு அப்படின்னு அவர் எல்லா இடத்துலையும் பேசுறத நான் பார்த்தேன். உலகம் அறிந்த உண்மையை சீமான் அவர்கள் உரக்க சொல்லியிருக்கார். அதான் உண்மை. அதனால வந்து
அந்த அம்மா ஏதோ விஜயகாந்த் பெரிய சக்தி, அவருக்கு இப்போ ஃபோட்டோ வைக்கிறவங்க தான் ஆட்சிக்கு வந்துடுவாங்கன்னு அந்த அம்மா ஒரு பிரமையில் இருக்காங்க. விஜயகாந்துக்கு 2% 3% மேலே ஓட்டு இல்லை. நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சுருக்கேன். விஜயகாந்துக்கு 2% 3% மேலே தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லை. எந்த தொகுதியிலும் அவர்களால் டெபாசிட் வாங்க முடியாது. அதுதான் உண்மை. அதை வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க கருப்பு எம்ஜிஆர், வேற விஜயகாந்தை கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. விஜயகாந்தை எம்ஜிஆர் போல் வாழ்ந்தவருங்கிறாங்க. சொல்கிறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. விஜயகாந்த் நல்ல மனுஷன், நிறைய உதவிகளை செஞ்சுருக்காருன்னு இப்போ கேள்விப்படுறோம். நல்ல மனுஷன், அதை ஒத்துக்கிறோம். ஆனால் எம்ஜிஆர் போல் வாழ்ந்தவர்னெல்லாம் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அது ரொம்ப மிகைப்படுத்தக்கூடியது. எம்ஜிஆர் மதுவையே தொடமாட்டார், விஜயகாந்த் மதுவை தொடாமல் இருந்தாரா? அதனால் எம்ஜிஆர் வந்து செய்த தர்மங்கள் எல்லாம் வெளியில் எந்த தர்மமும் விளம்பரப்படுத்தப்படவில்லை. அவர் 10, 20, 20, 25 வருஷமாக வீட்டில் அத்தனை, அவர் வீட்டில் ஒரு நாளைக்கு 100 பேர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போதே எம்ஜிஆர் வீட்டில் வந்து டெய்லி பல பேருக்கு, நூற்றுக்கணக்கான பேருக்கு சாப்பாடு போட்டார். காமராஜரே அந்த எம்ஜிஆர் வீட்டுக்கு வரும்போது சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு 3 தடவை சொல்லியிருக்காரு. பிஏ பார்த்தாரு, அவர் யாரையுமே அப்படி சொல்ல மாட்டாராம் காமராஜர். ஏன்னா ரொம்ப எளிமையான சாப்பாடு இருக்குமா வீட்டில். இதை வந்து மற்றவங்க பார்த்தா என்னடா அவர் இவ்வளோ பெரிய ஆள் வீட்டில் எப்படி சாப்பாடு வச்சுருக்காரு நினைப்பாங்கன்னு யாரையும் சாப்பிடுன்னே சொல்ல மாட்டாராம். அவர் 3 தடவை சொல்லியிருக்காரு. அப்போ தான் அந்த பிஏ கேட்டிருக்காரு, என்னையா எம்ஜிஆர் மட்டும் 3 தடவை சாப்பிட சொல்கிறீங்க? எப்பா நூற்றுக்கணக்கான பேருக்கு தினமும் சாப்பாடு போடுறதா கேள்விப்பட்டேன், அந்த மனுஷனுக்கு நம்ம சாப்பாடு போட்டால் நமக்கு புண்ணியம்னு சொன்னதாக அவங்களுடைய நெருங்கிய வட்டாரங்களே வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் விஜயகாந்தை போயிட்டு கருப்பு எம்ஜிஆராகவே வாழ்ந்தாருன்னு சொல்லாதீங்க. எம்ஜிஆருக்கு வந்து விஜயகாந்த் படங்கள் பிடிக்கும். உழவன் மகன் இதிலெல்லாம் வந்து வரும்போது அவரே கேசட் வாங்கி வீட்டில் வந்து பார்ப்பார், பிடிக்கும். ஏன்னா சண்டை காட்சி இதெல்லாம் ஏன் சண்டை காட்சி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவார். எம்ஜிஆர் மாதிரி அவர் வாழவில்லை. காரணம், அதாவது அவருடைய வாழ்க்கையில் வந்து மதுங்கிறத அவர் தொட்டதே கிடையாது.
மற்ற சினிமா நடிகர் விஜயகாந்தையும் சேர்ந்து இவர்களெல்லாம் மது பழக்கம் உடையவர்கள். அவர் செஞ்ச தர்மம் மாதிரி யாருமே செஞ்சதில்லை. அந்த தர்மத்தை எல்லாம் அவர் விளம்பரப்படுத்தியதே இல்லை. அதுதான் விளம்பரப்படுத்தியதே இல்லை. அவருடைய உயிரில் நான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம், அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் எந்த சொத்தையும் நான் வாங்கினதில்லைன்னு சொல்கிறாரு. விஜயகாந்த் அது மாதிரி சொல்ல முடியுமா? அது அரசியலுக்கு வந்தோடனே சொத்தை வாங்கவில்லைன்னு சொல்ல முடியுமா? ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் வந்து பணம் வாங்கிக்கிட்டு அலையன்ஸ் வச்சவங்க மக்கள் நல கூட்டணி எல்லாம் 2016 சசிகலாட்டிருந்து மிகப்பெரிய அளவு பணம் வாங்கப்பட்டது. 2021 சட்டமன்ற தேர்தலில் சசிகலா வந்து இந்த பணத்தை கொடுத்து அதிமுக விட்டு தனியாக நிற்க வச்சாங்க. ஆக எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணாதீங்க, நீங்களும் அவரும் ஒரு சாதாரண அரசியல்வாதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் விஜய்க்கு வந்து கேப்டன் விஜயகாந்த்னு சொன்னதுனால அவருக்கு ஒரு 10-20% ஓட்டு கூடிருங்கிறது நினைக்காதீங்க. உங்களுக்கு இருப்பதே 2%, 3%. இதுதான் அப்பட்டமான உண்மை. யாரையும் குறைத்து பேசுவதற்காக இதை சொல்லவில்லை. விஜயகாந்துக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்னென்னா உண்மையைத்தான் பேச முடியும். அதற்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்வோம். அடுத்தது மாமான்னு சொல்லிட்டாங்கன்னு இன்னும் பிரச்சனை ஓயவில்லை. stalin அங்கிள்னு சொல்லிட்டாங்கன்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் திமுக காரங்கள்லாம் சேர்ந்து திருத்துறைப்பூண்டின்னு நினைக்கிறேன், போய் புகார் கொடுத்துட்டான் போலீஸில், விஜய் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏன் மண்டையில் மூளைங்கிறது இந்த திமுக காரங்களுக்கு இருக்காதா? stalin அங்கிள்னு சொல்லிட்டாரா, அவர் மேலே போய் புகார் கொடுக்குறான். படிச்சிருக்கீங்களா? அது உங்கள் கட்சினாலே வந்து மாறி வடிகட்டியும் முட்டாளுங்களா? stalin அங்கிள்னு சொன்னால் எப்படியா புகார் கொடுப்பீங்க? எந்த இதில் வழக்கு பதிவு செய்யுமா? உங்களுக்கு வந்துக்கிட்டு அவதூறு பேச்சுன்னு அது சொல்ல முடியாத, ஜட்ஜு தூக்கி மூஞ்சில் அடிப்பாங்க கேஸை போட்டாங்கன்னா. போலீஸ் எஃப்ஐஆர் போட சொல்லுங்கள் விஜய் மேலே stalin அங்கிள்னு சொன்னாங்கன்னு. முட்டாளா போலீஸு? போட்டு பாருங்கள் எப்படி விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. என்னமோ பெரிய இது. அது நான் பேசிட்டேன் போனது எவ்வளோ மோசமான இதில் கூட பேசினேன். நீங்கள் எல்லாம் மனுஷங்களா, நீ வானத்திலிருந்து கூச்சவங்களான்னு எல்லாம் கேட்டுட்டேன். அதனால் மண்டையில் அறிவுங்கிறது இவங்களுக்கு இல்லை. அவர் மேலே போய் இப்போ புகார் கொடுத்துருக்கான், இனி வரிசையாக புகாரை கொடுப்பான். அது இவர் மேலே உதயநிதி மேலே கொடுத்தாங்கன்னா அவர் வந்து சனாதன தர்மத்தை ஒழிச்சு கட்டுவோம், டெங்கு காய்ச்சல் அப்படின்லாம் வித்தியாசம் அது அதான் பேசுகிறார். பொன்முடி மேலே வழக்கு போட்டாங்கன்னா அவர் வந்துக்கிட்டு கொச்சையாக சைவத்தையும் வைணவத்தையும் கொச்சைப்படுத்தி பேசினார். அது மாதிரியே பேச்சா அது? stalin அங்கிள் அப்படின்னா போயிருந்ததா? அதனால் அந்த மாதிரி முட்டாள்கள் வந்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அந்த முட்டாள்களுக்கு சொல்கிறேன், ஒரு இதுவும் கிழிக்க முடியாது உங்களால், சட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது முதற்கட்ட செய்தி. ஏன்னா இப்போ விஜய் விஷயம்தான் வைரலாகி கொண்டிருக்கிறது. இன்று வந்த வைரலான விஷயங்கள் இது இப்போது நாம் பேசிய விஷயங்கள் தான்.